நன்றி கூறுதல், நன்றியின்மை, பேரழிவுக்கான முன்னோட்டம். மீண்டும் உங்களுடன் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. நாம் மற்றொரு வாரத்தின் இறுதியில் வந்திருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் நான் கையாண்ட கருப்பொருளை இன்று நான் முடிக்கப் போகின்றேன். இந்த வாரம் எனது முந்தின பேச்சுகளில் நன்றி கூறுதல் அல்லது நன்றி உணர்வு பற்றிய பின்வரும் உண்மைகளை விளக்கினேன். முதலாவதாக, நாம் அவருடைய பிரசன்னத்திற்கு வரும்பொழுதெல்லாம் தேவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கும் பரிசுகள் அல்லது பலிகளில் ஒன்று நன்றி கூறுதலாகும். இரண்டாவதாக, நன்றி உணர்வு என்பது வேதத்தின் நேரடியான கட்டளையாகும். மேலும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருப்பதற்கான ஒரு முக்கிய அடையாளமாக இருக்கின்றது. மூன்றாவதாக, தேவனுடைய அற்புத வல்லமையை திறக்க நன்றி கூறுதல் ஒரு திறவுகோலாகும். நான்காவதாக, நன்றி கூறுதல் ஆசீர்வாதங்களின் மேல் ஒரு நிரந்தர முத்திரையை அமைக்கிறது. இல்லையெனில் அது தற்காலிகமானதாக இருக்கும். பத்து குஷ்டரோகிகளின் விஷயத்தில் சரீரத்தில் குணமாக்கப்பட்ட பாதி அளவிலான தற்காலிகமான காரியத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட முழுமையான நிரந்தரமான காரியமாக மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இன்றைய எனது இறுதி பேச்சில் நாணயத்தின் மறுபக்கமான நன்றியின்மை குறித்து பேசப்போகிறேன். நன்றியின்மையின் நுட்பமான சூழ்ச்சியை பற்றியும் அதன் தொடர்ச்சியாக ஏற்படும் அனைத்து பயங்கரமான விளைவுகளையும் நான் வெளிப்படுத்தப் போகின்றேன். நாம் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், நன்றி கூறுதல் மற்றும் நன்றியின்மை ஆகிய இரண்டும் நம் வாயின் வழியாக வெளிப்படுத்தப்படுகின்றன. நன்றியின்மை குறை சொல்லுதல் அல்லது முறுமுறுப்பு போன்றவற்றின் வடிவத்தில் நம் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. முறுமுறுப்பு அல்லது குறை சொல்லுதல் ஆகியவற்றிற்கு எதிராக வேதம் நிறைய எச்சரிக்கைகளை கொண்டுள்ளது. உதாரணமாக பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனத்தில் பவுல் சொல்கிறார். பதினைந்தாம் வசனம், கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு, பதினாறாம் வசனம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். இதன் உட்கருத்து தெளிவாக இருக்கிறது. நாம் உண்மையில் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்க வேண்டுமானால் குறை சொல்லாமல் அல்லது வாக்குவாதம், அதாவது தர்க்கம் பண்ணாமல் எல்லாவற்றையும் செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குறை சொல்வதும் வாக்குவாதம் பண்ணுவதும் தேவனுடைய பிள்ளைகளின் வாயிலிருந்து வெளிவரக்கூடாத இரண்டு விஷயங்கள் ஆகும்.
மேலும் யூதாவின் நிருபத்தில் அவபக்தியற்றவர்களை குறித்த ஒரு தோற்றம் இருக்கிறது. இந்த நிருபத்தின் பதினாறாவது வசனத்தில் அவபக்தியுள்ள மனிதர்களை பற்றிய விளக்கம் கூறப்பட்டுள்ளது. இவர்கள் முறுமுறுக்கிறவர்களும் முறையிடுகிறவர்களும் தங்கள் இச்சைகளின்படி நடக்கிறவர்களுமாயிருக்கிறார்கள். இவர்களுடைய வாய் இருமாப்பானவைகளை பேசும், தற்பொழிவுக்காக முகஸ்துதி செய்வார்கள். இந்த அவபக்தியுள்ள மனிதர்களின் முதல் தனித்துவமான குணம் என்னவென்றால் அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களது இச்சைகளின்படி நடக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஒரு விஷயம் உறுதியாக இருக்கிறது, நாம் முறுமுறுக்க தொடங்கும் போது நம்முடைய சொந்த இச்சைகளை பின்பற்றுகிறோம் என்று அர்த்தமாகும். பாருங்கள், நம் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் ஒன்று நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருக்கிறது. உண்மையில் நமது பேச்சில் நடுநிலையான வார்த்தைகள் எதுவும் இருக்காது. ஒன்று நல்லதாக இருக்கும் அல்லது கெட்டதாக இருக்கும். அது தேவனுக்கு ஏற்றதாகவோ அல்லது பிரியமல்லாததாகவோ இருக்கும். நடுநிலையான காரியம் எதுவுமே இருக்காது. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழில் இயேசு சொல்வதை கவனியுங்கள். முப்பத்தி ஆறாம் வசனம், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கின்றேன். கிரேக்க மொழியில் வீணான வார்த்தை என்பது உண்மையில் எந்த பலனும் இல்லாத, எந்தவித நல்ல விளைவும் கொடுக்காத ஒரு வார்த்தை என்ற அர்த்தத்தில் இருக்கிறது. எனவே நல்லதை உருவாக்காத, நல்ல விளைவை ஏற்படுத்தாத, நல்லதை செய்யாத ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம் நியாய தீர்ப்பு நாளிலே அதற்கு கணக்கு கொடுக்க வேண்டும். வெளிப்படையாக நம்மில் சிலர் குறைவாக பேசுவதே புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏனென்றால் ஏனென்றால் நாம் அதிகமாய் பேசும்போது நாம் சொல்லும் பல விஷயங்களுக்கு ஒரு நாள் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த வசனத்தில் இயேசு கிறிஸ்து இவ்வாறாக தொடர்ந்து சொல்கிறார். முப்பத்தி ஏழாம் வசனம், ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். எனவே நமது வார்த்தைகளே நீதிமான், அதாவது தேவனால் நீதிமானாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தீர்க்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும், அல்லது குற்றவாளி, அதாவது தேவனால் நிராகரிக்கப்படும் என்று தீர்க்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். மேலும் இதற்கிடையில் எதுவுமே இல்லை. நாம் பேசும் அனைத்து வார்த்தைகளும் இதில் ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்துகின்றன. அவை நம்மை நீதிமானாக்குகின்றன அல்லது நம்மை குற்றவாளியாக்குகின்றன. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்திலே இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு வனாந்திரத்தின் வழியாக செல்லும் விதத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார்.
அவர்கள் செய்த பல தவறுகளையும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தின காரியங்களையும் இச்சையான காரியங்களையும் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் இஸ்ரவேலின் தீமையான முன்மாதிரியை நாம் பின்பற்றக்கூடாது என்று எச்சரிக்கின்றார். அவர் சொல்வது இதுதான். ஆறாம் வசனத்திலே, அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது. ஏழாம் வசனம், ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள். எட்டாம் வசனம், அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள். அதுபோல நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக. ஒன்பதாம் வசனம், அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. பத்தாம் வசனம், அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். பதினோராம் வசனம், இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இஸ்ரவேலுக்கு நடந்த இந்த விஷயங்கள் அனைத்தும் வேதத்தில் திருஷ்டாந்தமாக உதாரணமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாமும் அதையே செய்யக்கூடாது என்பதற்கு நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக ஐந்து பாவங்களுக்கு எதிராக நாம் எச்சரிக்கப்படுகின்றோம். வசனம் ஆறில் பொல்லாங்கானவைகளை இச்சித்தல், வசனம் ஏழில் விக்கிரக ஆராதனை, வசனம் எட்டில் வேசித்தனம், வசனம் ஒன்பதில் கர்த்தரை பரீட்சை பார்ப்பது, அதாவது தேவனுடைய ஞானத்தையும் வல்லமையையும் திறனையும் உண்மைத்தன்மையையும் குறித்து கேள்வி எழுப்புவது, அதாவது சந்தேகிப்பது. வசனம் பத்தில் முறுமுறுப்பு. எனவே முறுமுறுப்புக்கு பக்கத்திலே வைக்கப்பட்டுள்ள மற்ற பாவங்களை கவனியுங்கள். அவைகள் பொல்லாங்கானவைகளை இச்சிப்பது, விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், கர்த்தரை பரீட்சை பார்ப்பது போன்றதாகும். இதுவே முறுமுறுப்பு பற்றிய தேவனுடைய மதிப்பீடாகும். இது நமக்கு ஒரு எச்சரிப்பாக வேதத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் முறுமுறுக்க ஆரம்பிக்கும் போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பொல்லாங்கானவைகளை இச்சிக்கிறவர்களைப் போலவும் விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் போலவும் வேசித்தனம் பண்ணுகிறவர்களைப் போலவும் தேவனை பரீட்சை பார்த்து அல்லது சோதிக்கிற குற்றவாளிகளைப் போலவும் வகைப்படுத்தப்படுவீர்கள். சுவாரஸ்யமான மற்றொரு காரியம் என்னவென்றால், முறுமுறுப்பு செய்த அந்த இஸ்ரவேலர்கள் மீது ஒரு குறிப்பிட்ட நியாயத்தீர்ப்பு வழங்கப்பட்டது. சங்கரிக்கும் தூதர்களால் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மையில் என்னை ஆச்சரியப்படுத்தியது. தேவன் ஒரு தூதனை அனுப்ப வேண்டியதாக இருந்தது, இயற்கையான பேரழிவு உண்டு பண்ண அல்ல. ஆனால் முறுமுறுத்த குற்றவாளிகளாகிய மக்களை கையாள்வதற்கு ஒரு உண்மையான தூதனை அனுப்பினார். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், இந்த காரியம் நான் முறுமுறுப்பு செய்வதற்கு முன் என்னை இரண்டு முறை யோசிக்க வைக்கிறது. நன்றியின்மையின் ஆபத்துக்கு எதிரான அனைத்து எச்சரிக்கைகளிலும் மிகவும் அச்சமூட்டக்கூடியது ரோமர் ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராம் வசனம் முதல் காணப்படுகிறது. பாவம், அறியாமை, இருள் மற்றும் துன்பம் ஆகியவற்றின் நிலைக்கு அனைத்து மனிதர்களும் தள்ளப்படுவதை குறித்து பவுல் பேசுகிறார். மேலும் இருபத்தி ஓராம் வசனத்தில் மனுக்குலத்தின் வீழ்ச்சி எவ்வாறு தொடங்கியது என்பதை அவர் நமக்கு காட்டுகிறார். அவர் சொல்கிறார், இருபத்தி ஓராம் வசனம், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. மனித குலம் எடுத்த முதல் இரண்டு வீழ்ச்சியின் படிகள் என்ன? முதலாவது, தேவனை மகிமைப்படுத்தாதது. இரண்டாவது, அவரை ஸ்தோத்தரியாமல் நன்றி செலுத்தாமல் இருந்தது. தேவனை மகிமைப்படுத்துவது தொடர்பாக ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பவுல் கூறுவதை ஒப்பிட்டு பாருங்கள். அவர் சொல்கிறார், இருபத்தி மூன்றாம் வசனம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி. பாவத்தின் சாராம்சம் தேவனை மகிமைப்படுத்த தவறுவதுதான். மனிதன் தேவனுடைய மகிமைக்காக வாழவில்லை என்றால் அவன் வாழ்வதற்கே உரிமை இல்லை என்று ஒருமுறை யாரோ ஒருவர் கூறியிருக்கிறார். நமது வாழ்க்கையில் தேவனை மகிமைப்படுத்த தவறினால் அதுவே பாவத்தின் சாராம்சமாகும். முதல் தவறுதல் எப்போதும் இரண்டாவதற்கு வழிவகுக்கின்றது. நாம் தேவனை மகிமைப்படுத்துவதை நிறுத்திவிட்டால் அவருக்கு நன்றி செலுத்துவதை நிறுத்துவதற்கு நீண்ட காலம் எடுக்காது. இந்த தருணத்திலிருந்து துன்மார்க்கம், அறியாமை, இழிவு மற்றும் துன்பம் ஆகியவற்றின் பயங்கரமான படுகொலிக்கு நேராக இந்த பாதை அழைத்து செல்கின்றது. நாம் தேவனை மகிமைப்படுத்தவும் அவருக்கு நன்றி செலுத்தவும் தவறும் பொழுது ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி இரண்டாம் வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ள விளைவுகளே நம்முடைய அனுபவமாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நான் வாசிக்கின்றேன். இருபத்தி இரண்டாம் வசனம், அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி, இருபத்தி மூன்றாம் வசனம், அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இருபத்தி நான்காம் வசனம், இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்திலுள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். இருபத்தி ஐந்தாம் வசனம், தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமென். இருபத்தி ஆறாம் வசனம், இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்தப்படியே அவர்களுடைய பெண்கள் சுபாவ அனுபோகத்தை சுபாவத்துக்கு விரோதமான அனுபோகமாக மாற்றினார்கள். இருபத்தி ஏழாம் வசனம், அப்படியே ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அனுபவியாமல் ஒருவர் மேல் ஒருவர் விரகதாபத்தினாலே பொங்கி ஆணோடே ஆண் அவலட்சணமானதை நடப்பித்து தங்கள் தப்பிதத்திற்கு தகுதியான பலனை தங்களுக்குள் அடைந்தார்கள். இருபத்தி எட்டாம் வசனம், தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடினால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். இருபத்தி ஒன்பதாம் வசனம், அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதங்களினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாய். முப்பதாம் வசனம், புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகைஞருமாய் துரோகிதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தையுள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவர்களை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய். முப்பத்தி ஓராம் வசனம், உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். முப்பத்தி இரண்டாம் வசனம், இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் மரணத்துக்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதுமல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். இது ஒரு பயங்கரமான பட்டியல் இல்லையா? எவ்வளவு பரிதாபமான நிலை, எவ்வளவு இருளான நிலை, எவ்வளவு நம்பிக்கையற்ற நிலை. இத்தகைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்த படிகளை கவனியுங்கள். அவர்கள் தேவனை அறிந்த போதும் அவர்கள் அவரை மகிமைப்படுத்தவும் இல்லை, அவருக்கு நன்றி செலுத்தவும் இல்லை. இப்போது எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஒரு பாதுகாப்பு இருக்கின்றது. இருபத்தி எட்டாம் வசனம், ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இருபத்தி ஒன்பதாம் வசனம், நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. கிருபையும் நன்றியையும் பிரிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றைக்கு நம் நேரம் முடிந்துவிட்டது. அடுத்த வாரமும் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்தில் மீண்டும் வருவேன். அடுத்த வாரம் நாம் தேவனிடத்தில் வரும்பொழுது அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் இரண்டாவது பரிசு அல்லது பலியாகிய துதியின் பலியை குறித்து கையாள்வேன்.